Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த பாருங்கள் மாவடு. இதில் வந்து நல்லா புளிப்பு மாங்காய். இது வந்துட்டு இது அப்படியே மரத்துலேருந்து ஒன்று ஒன்றா வந்துட்டு பிஞ்சு அப்படியே உழுவுது. இப்போ வந்துட்டு சரி இதை என்ன பண்ண முடியும், நம்ம வந்துட்டு பொறுக்கி கீழே உழுவுறதெல்லாம் வேஸ்ட் பண்ண முடியாதுல்ல, எல்லாத்தையும் பொறுக்கி வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்துட்டு இதை வந்துட்டு ஊறுகாலாம் போட முடியாது. ஏன்னா வந்து வடு வந்துட்டு உப்பு மாங்காய் தான் அரிஞ்சு போட முடியும். இப்போ வந்து மாவடு வந்து நல்லா கழுவிட்டு நம்ம வந்துட்டு உப்பில் அரிஞ்சு போடலாம். இந்த புளிப்பு மாங்காங்கிறதுனால நான் வந்துட்டு இதை எப்படி பண்ணுறேங்கிறத மட்டும் பாருங்கள். இதை ஃபஸ்ட்டு வந்துட்டு நான் நல்லா வந்து கழுவிட்டு வந்துடலாம். ஏற்கனவே ஒன் டைம் நல்லா வந்து கழுவியாச்சு. ஏன்னா வந்து மரத்துலேருந்து கீழே ஒன்று ஒன்றா பொத்து பொத்துன்னு உழுவுறப்ப அதெல்லாம் பொறுக்கி கழுவி தான் வச்சுருக்கோம். நல்லா இப்போ இன்னொரு வாட்டி நான் கழுவிட்டு வந்துடுறேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ வந்து நம்ம இதை அரிஞ்சிடலாம். ஒரு குண்டானில் அது மாதிரி தண்ணி வச்சுக்கோங்க. இது பச்சை தண்ணி தான், இதை வச்சுருக்கேன். இதில் வந்துட்டு நம்ம இந்த மாங்காவெல்லாம் வந்துட்டு நம்ம இதை அரிஞ்சு அரிஞ்சு இந்த தண்ணியில் போட்டுடணும். தண்ணியில் போட்ட உடனே என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற பால் இருக்கும். இதில் வந்துட்டு பிஞ்சில் அப்படியே அந்த பால் வடியும். அந்த பாலெல்லாம் அந்த தண்ணியில் போயிடும். ஏன்னா அது அதோட நம்ம சாப்பிட்டோம்னா உதடெல்லாம் வெந்து போயிடும். அதனால் வந்து இந்த இதெல்லாம் அரிஞ்சாக்கா பால் மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் அந்த தண்ணியில் வந்து வெட்டி போட்டுட்டோம்னா அந்த தண்ணியிலே அது போயிடும். அதுக்கப்புறம் வடிகட்டினதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு நம்ம மாவடு வந்து உப்பு போடணும். ஃபஸ்ட்டு இதை அரிஞ்சு அந்த தண்ணியில் போட்டுடலாம். பார்த்தீங்களா? அரிஞ்ச உடனே இது பாருங்கள், இந்த தண்ணி வருது பாருங்க. இந்தோ இதுதான் இது பாலுன்னு சொல்லுவாங்க, மாங்காயில் வடிகிற பால். இது வந்துட்டு உதட்டில் பட்டுனுச்சுன்னா அப்படியே வெந்து போயிடும் உதடு. பெருசு பெருசாக நான் போட மாட்டேன், இப்படி தான் போடுவேன். ஏன்னா வந்து வெயிலில் வைக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு வெயிலில் 2-3 நாள் நம்ம வந்து அப்படியே வச்சோம்னாக்கா கொஞ்சம் அப்படியே உப்பில் ஊறுறப்ப கொஞ்சம் சின்னதாக ஆணுச்சுனாக்கா காய காய சின்னதாகிடும். அதுக்குள்ளே பாதி எடுத்து நாங்கள் சாப்பிட்ருவோம் காயிறப்பயே. இதெல்லாம் வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது உள்ளே வந்துட்டு அது பூச்செல்லாம் கிடையாது. அது வந்து வெம்பி தானே உழுவுது மாங்காய், அதுதான் இது ஒன்றும் இல்லை. தண்ணியில் போட்டுடலாம். இதை இப்படி தான் வந்து வெட்டி வெட்டி போடணும். அது மாதிரி எல்லாத்தையும் அரிஞ்சிக்கலாம். இந்த பாருங்கள், இது வந்து வெம்பி போகிறதுனால தான் உளுந்துருது கீழே. அது வந்து இல்லைன்னா இது மாங்காவாக ஆகிடும். இந்த பாருங்கள், இது வந்து அப்படியே போட்டுக்கலாம். இது கொஞ்சம் பெருசு. இந்த மாங்காய் வந்து நல்லா பெருசாக இருக்குங்க. பெருசாக மாங்காய் வந்து மரத்துலேயே தங்குனுச்சுன்னா நல்லா பெரிய மாங்காவாக இருக்கும். கொஞ்சம் இனிப்பு, கொஞ்சம் புளிப்பு, புளிப்பு கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் இதில். இது இன்னும் கொஞ்சம் இருந்துச்சுன்னா நல்லா மாங்காய் பெருத்திருக்கும். அதுக்குள்ளே உளுந்துருச்சு. இந்த அணில் இதெல்லாம் வந்துட்டு மேலே போய் உட்காந்து உட்காந்து இழுத்து கீழே தள்ளிடும். பெருசாக இருக்கிறத மட்டும் கொஞ்சம் அப்படி கட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்துட்டு அரிஞ்சு போட்டுடலாம்.
இந்த உள்ளே அந்த இதை மட்டும் எடுத்துருங்க. அது நல்லாயிருக்கும் சாப்பிட்டாக்கா, பிஞ்சாக இருக்கிறதுக்கு அதுக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் துவப்பு இதில் இருக்கும். இந்த துவர்ப்பு தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதும்பாங்க. இது கொஞ்சம் முத்துன மாங்காயில் வந்து இந்த விதை இருக்கும் உள்ள கொட்டை, அதை வந்து எடுத்து குழம்புல எல்லாம் போடுவாங்க எங்கள் ஊரில். ரொம்ப நல்லாயிருக்கும் அது சாப்பிட்றதுக்கு. அதில் துவர்ப்பு சத்து அதில் இருக்கும், துவர்ப்பாக இருக்கும் சாப்பிடும்போது. அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ எல்லா மாங்காயும் அது மாதிரி கட் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா அப்படி அரிஞ்சு போட்டேன். நம்ம வந்து இது அப்படியே இது கொஞ்சம் நேரம் அந்த தண்ணியில் அப்படியே இருக்கட்டும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பால், இதில் உள்ள பால் மொத்தமும் இதில் வடிஞ்சிரும். அப்படியே நமக்கு அது கண்ணில் தெரியாது, தண்ணியில் போயிடும், அவ்வளோதான். அதுக்கப்புறம் நம்ம அந்த தண்ணியை வந்து தண்ணியிலேருந்து இந்த மாங்காவை எடுத்துடலாம். அவ்வளோதான். எடுத்ததுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சிடலாம். அவ்வளோதாங்க. இது வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும் தண்ணியிலேயே. ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்துட்டு அப்படியே இருக்கட்டும் ஒரு பக்கம். இந்த பாருங்கள், பச்சை மிளகா நான் ஒரு 5 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். இது எதுக்காகன்னா, இப்போ இந்த மாங்காய் வந்துட்டு நல்லா வந்து இந்த மாங்காய் வந்து பார்த்திங்கன்னா புளிப்பு, நல்லா புளிப்பு வடுவு இது. இப்போ இந்த புளிப்பு வடுவுக்கு வந்துட்டு இந்த பச்சை மிளகாவை அதில் போட்டோம்னாக்கா இந்த மாங்காவோட சேர்ந்து இந்த பச்சை மிளகாவும் ஊறும். உப்பில் கலந்து நல்லா ஊறும் பொழுது நல்லா டேஸ்ட்டு வந்து இது காரம் வந்து அந்த புளிப்பை வந்து அடிச்சிடும். நல்லா சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். அதனால் வந்து இந்த பச்சை மிளகாவை வந்து நான் அதில் போட போகிறேன். எப்படின்னா ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்குவேன். இதை மாதிரி கீறி போட்டுருவேன். இதை மாதிரி கீறி போட்டுருவேன் பச்சை மிளகாவை. அதே மாதிரி எல்லாத்தையும் கீறி வச்சுக்கலாம். இந்த பச்சை மிளகாவை அந்த மாங்காவில் ஊறுறப்ப எடுத்து சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரமே தெரியாது. இது அந்த உப்பு தண்ணியிலையும் அந்த புளிப்பு தண்ணியிலையும் ஊறி ஊறி காரமே தெரியாது உங்களுக்கு. வச்சுக்கலாம். என்னடா இவ்வளோ பச்சை மிளகா போடுறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நீங்கள் வந்து போட்டு அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுவீங்க. எல்லா மாங்காய் வடுவுக்கும் போடலாம். புளிப்பு இல்லாமல் இருந்தால் கூட அதுக்கும் போடலாம். அந்த பச்சை மிளகா நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ இந்த மாங்காவை எடுத்து இதில் போட்டுடலாம். நல்லா மண் சட்டி, மண் பானை இது மாதிரி இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் போட்டிங்கன்னா, என்கிட்ட அது இல்லை, மண் சட்டி இல்லை, நான் இதில் தான் போடுறேன். இதெல்லாம் கருப்பு கருப்பாக இருக்குன்னு எதுவும் நினைக்காதீங்க. இதெல்லாம் வெம்புனாது, மரத்துலேருந்து உளுந்தது அப்படி இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. இது ஒன்றும் வந்து கெடுதல் கிடையாது. அது வந்துட்டு கலர் வந்துட்டு மரத்தில் வெம்பி போய் கீழே உளுந்த வடுகு.
இந்த பாருங்கள், இந்த தண்ணியை பாருங்கள். நம்ம கழுவிட்டு வந்த மாங்காயில் இவ்வளோ இந்த தண்ணி இப்படி இருக்குன்னா இது எதனாலனா இந்த பால், அந்த மாங்காயில் உள்ள பாலெல்லாம் அதில் வடிஞ்சிருக்கு. அதனால தான் இந்த கலரு. சரி, இப்போ இதை தூக்கி தூர ஊற்றிடலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். கல் உப்பு போடலாம். இந்த பாருங்கள், உப்பு கரெக்டாக இருக்கும். இந்த உப்பு ஒரு புடி உப்பு போடுறேன், ஏன்னா கரெக்டாக இருக்கும். ஊறினதுக்கப்புறம் உங்களுக்கு தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா உப்பு ஊறி நல்லாயிருக்கும். இந்த பச்சை மிளகாயில் போட்டுடலாம். நல்லா இப்படி குலுக்கி விட்ருங்க. தண்ணியெல்லாம் எதுவுமே ஊற்ற தேவையில்ல. இந்த மாதிரி குலுக்கி விட்டு குலுக்கி விட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அப்படியே குலுக்கி விட்டு அப்படியே வச்சுருங்க. அதுக்கப்புறம் வெயிலில் வந்து எடுத்து அப்படியே வெயிலில் வச்சு வச்சு வெயில்லையும் அப்படியே வைக்கும் போது அப்படியே வைங்க, தண்ணியோடய வைங்க. அதில் அந்த உப்பெல்லாம் சேர்ந்து தண்ணி வடியும். அதில் அப்படியே வச்சு வச்சு ஊற வச்சு ஒரு 2-3 நாளைக்கு அப்படியே ஊற வச்சு ஒரு கண்ணாடி பாட்டிலில் எடுத்து அப்படியே வச்சுட்டிங்கன்னு வைங்களேன், நம்ம வந்துட்டு சாப்பிடும்போது ஒரு ஒரு துண்டை அப்படியே ஸ்பூனால் எடுத்து வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் இதில் வேலை கிடையாது. நல்லா அப்படி குலுக்கி விட்டு, ஏன்னா இந்த உப்பு தண்ணி அப்படியே அதில் வடியும், இந்த காரம் கீரம் எல்லாமே அதில் ஊறும் அப்படியே. அவ்வளோதான். அப்பப்போ வந்துட்டு உங்களுக்கு நீங்கள் பார்க்கும்போது ஒரு குலுக்கி விடுங்க. இது ஃபுல்லாக இன்றைக்கி ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். ஒரு 8 மணி நேரமோ என்னமோ அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நல்லா வெயில் அடிக்கும் போது கொண்டே வெயிலில் வந்து, இப்போ தான் நல்லா வெயில் கோடை காலம் தானே, எடுத்து கொண்டே வெயிலில் அப்படியே வச்சிட்டிங்கன்னா அது அப்படியே வந்துட்டு வெயிலில் காயும், அடியில் தண்ணி இருக்கும். சூப்பராக உங்களுக்கு மாவடுவு தயாராகிடும். அவ்வளோதான். நான் இப்படி தாங்க செய்வேன். இப்படி தாங்க செஞ்சு எப்போதுமே நாங்கள் மாவடுவு தொட்டுக்குவோம். இதை வந்து காயறதுக்கிட்டுமே பாதியை காலி பண்ணிவிடுவோம் நாங்கள். அது வேறு விஷயம். இது காயாது, ரொம்ப வந்து வத்தல் மாதிரிலாம் காயாது. கொஞ்சம் வந்துட்டு நல்லா அப்படியே கொஞ்சம் சாஃப்டாக ஆகும், அவ்வளோதான். அதுக்குள்ளேயே பாதி காலி பண்ணிவிடுவோம் நாங்கள்லாம். சின்ன பிள்ளையில எங்கள் அம்மா இதெல்லாம் போட்டு வச்சாங்கன்னா போக வர விளையாட போக வர போக வர ஒன்று ஒன்று எடுத்து எடுத்து வாயில் போட்டு காலி பண்ணிவிடுவோம். எல்லாருமே அப்படி தான். நீங்கள் இதுமாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் இது மாதிரி மாங்காய் வடுவு கிடச்சிதுனாக்கா இதே மாதிரியே நீங்கள் வந்துட்டு உப்பு மாங்காய் போடுங்க. உப்பு மாவடுவு போட்டு வச்சு தொட்டுக்குங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த வடுவு வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் கொஞ்சம் துவர்ப்பு இருக்கும். அந்த துவர்ப்பு வந்து சாப்பிடும்போது உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதுக்காக தான் இந்த மாவடுவு வந்துட்டு வாங்கி எல்லாம் உப்புல அரிஞ்சு போடுவாங்க.
பாருங்கள், மாங்காய் வந்துட்டு எப்படி 2 நாள் நல்லா வெயிலில் வச்சுருந்தேன். அப்படியே தண்ணியெல்லாம் வேறு எதுவுமே ஊற்றல, நல்லா குலுக்கி குலுக்கிட்டு வெயிலில் கொண்டே வைக்கிறது, கொண்டாந்து மூடி வைக்கிறது, இப்படியே வச்சுருந்தேன். அந்த பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாங்கள் இதில் பாதி மாங்காய் வந்துட்டு நாங்கள் போக வர எடுத்து சாப்பிட்டாச்சு, பாக்கி தான் இது. இதை இப்போ வந்துட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டு அப்பப்போ நம்ம வந்து சாப்பிட்லாம். இந்த தயிர் சாதத்துக்கு, சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.